Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஐப்பசி மாத பலன்களை பற்றி ஆராய்வதற்காக நாங்கள் நால்வரும் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாவும், ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும், டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும், சைதை ராஜா அவர்களும் ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலவரங்கள் என்னென்னங்கிறத பற்றி நம்முடைய KS Iyengar அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா வணக்கம். அதாவது ஐப்பசி மாதம் அப்படின்றது வந்து திருமணங்கள் நிறைந்த மாதம், எல்லா விதமான ஒரு ஏற்றமான மாதம். சூரிய பகவான் துலா ராசியில் போகக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். நீச்சப்படக்கூடிய நாளாக, சூரியனுக்கு நீச்சம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தின் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவானும், சுக்கிர பகவான் அஞ்சாவனமான சிம்மத்திலையும், கன்னியில வந்து கேது பகவானும், துலாத்துல வந்து சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்களும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகரத்தில் வக்ரம் பெற்ற சனி இந்த மாதம் ஆரம்பத்தில் இருக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக சாரங்கள் பெயர்ச்சிகள் என்னென்ன, பொதுவாகவே நாங்கள் வந்து சூரியனை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து பலன்கள் சொல்கிறோம், சௌரமானம் அப்படின்ற வகையில் சொல்கிறோம். இதனால் வந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனுடைய பெயர்ச்சிகளை வைத்து என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தீர்களேனால் சூரிய பகவான் 18ஆம் தேதி கார்த்தால உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதத்திலிருந்து ஐப்பசி மாதத்திற்கு, அதாவது துலாத்திற்கு சூரிய பகவானும், சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி ஆகிறது வந்து தமிழ் 6ஆம் தேதி 23ஆம் தேதி, அதாவது 23/10/2023 அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஆனால் மகரத்திலேயே தான் இருக்கார், மகரத்திலேயே இருக்கார், வக்கர நிவர்த்தி அடைகிறார். நவம்பர் 1ஆம் தேதி பார்த்தோம்னா சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு வரார், நீச்சப்பட்டு போறார் அந்த இடத்துல. நவம்பர் 2ஆம் தேதி பார்த்தேன்னா புத பகவான் பெயர்ச்சியாரர், விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாரர். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாத பெயர்ச்சிகள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள்ல வருது. இப்போ இந்த மாசத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன? ஐப்பசி மாசம்னாலே கொண்டாட்டமான மாதம், எல்லா விதமான விசேஷங்களும் வரக்கூடிய மாதம். அதனால வந்து இந்த ஐப்பசி மாசத்துல என்னென்ன கொண்டாட்டங்கள் வருது, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இந்த மாதம் வந்தாச்சு. போன மாதம் புரட்டாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு இது இறைவனுக்குரிய மாதமாக இருந்துச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய ஐப்பசி மாதம் அப்படின்றது சுபகாரியங்கள் நிகழக்கூடிய மாதம். இப்போ இந்த மாதம் தொடங்கி அஞ்சாவது நாளே 23/10/2023 சரஸ்வதிக்கு உகந்த பூஜையும் ஆயுத பூஜையும். அதுக்கு அடுத்த நாள் 24/10/2023 23 விஜயதசமி. விஜயதசமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு வித்யாரம்பம் நாள். வித்யாரம்பம்னா குழந்தைகளுக்கு புது கல்வி தொடங்கக்கூடிய நாள், பிறந்த குழந்தைகளுக்கு வித்யா ஆரம்பம் மாறக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 28/10/2023 மகா விசேஷமான நாள். என்ன அப்படின்னாக்க மகாராஜா ராஜராஜ சோழனுடைய மகா சதய திருவிழா அப்படின்றத தொடங்கக்கூடிய நாள். அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க மகா அன்னாபிஷேகம் தொடங்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கே ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வாஸ்து நாளும் அன்றைக்கி தான் இருக்குது. பொறுத்தவர்களுக்கு வாஸ்து நாளில் ஆரம்பிக்கும்பொழுது எந்த தடங்களும் தாமதமும் வராது. சரி சாமி, அதில் எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னாக்கா காலையில் 6:55 மத்தியானம் காலையில் 8:25 வரையிலும் வாஸ்து நாள். அப்போ இந்த நாளில் தொடங்கக்கூடிய கட்டடங்கள் நல்லபடியாக இருக்குமா? சந்திரபடியாகவே இருக்கும். இதே 28/10 இன்னொரு விசேஷம் வருது, சந்திர கிரகணம் வருது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த சந்திர கிரகணம் நமக்கு இந்தியாவுக்கு தெரியாது. அதனால் அது பெரிய அளவுக்கு எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கு அடுத்தது நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்க எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய நாள் அப்படின்றது தீப ஒளி திருநாள், புத்தாடை உடுத்தக்கூடிய நாள். அது வருது 12/11/2023 தீப ஒளி திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 13/11/2023 இன்னைக்கு பார்த்தோம்னாக்க மகா விசேஷமான நாள். இதில் வர ஐப்பசியில் வர அமாவாசை தினம். அதை தவிர எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உண்டான கந்த சஷ்டி ஆரம்ப தினம். இதை தவிர நம்ம வீட்டில் உள்ள மகளிர்களுக்கு கேதார கௌரி விரதம் இருக்கக்கூடிய நாள் அப்படின்றதும் பார்த்தோம்னாக்க 13/11/2023. அப்போ எல்லாமே கூடி வர நாள். அப்போ இந்த மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்க்கலாம்.
மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புத பகவான். இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தாலேனால் புத பகவான் ஆரம்ப காலத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்க பெரிய விசேஷம். ஏன் விசேஷம்னு சொல்கிறேன், 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆட்சி இடம். சுக்கிர பகவானும் பார்த்தாலேயானால் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. சூரிய பகவான் புத பகவானுடைய உற்ற நண்பர் வேறு. அதனால் வந்து சூரியன், புதன், செவ்வாய் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையிறது. அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த என்ன சொல்கிறது, இந்த ஜனவரி மாதத்திலிருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக நல்லபடியாக வந்துட்டே வருது. மிதுன ராசிக்காரர்கள்லாம் நல்ல ஏற்றத்தை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக இருந்துகிட்ருக்கீங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, 8ஆம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்காருன்னா கவலைப்படாதீங்க, அவருக்கு வக்கர நிவர்த்தியும் ஆகிடுறது. இப்போது 6ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா, அதாவது 23/10/2023 அன்னைக்கு பார்த்தோம்னா மகரத்தில் வக்கர நிவர்த்தி ஆகி அவர் மிஞ்சி போச்சுன்னா இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதத்தில் வந்து அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போயிடுறார். அதனால் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. இருந்தாலும் எந்த தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துக்கும் கையெழுத்து போடுறதோ இல்லை ஏதாவது இது வாங்குறது, அதாவது ரியல் எஸ்டேட்டில் வந்து ஏதாவது டாக்குமெண்ட் வாங்குறது, நிலம் வாங்குறது, இதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக அனுகூலமாக போகிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதமான ஐப்பசி மாதம் பார்த்தாலேயானால் மிகவும் ஏற்றமான மாதமாக இருக்குது. ஏன்னா 3ஆம் இடத்தில் 3க்கு 3 அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதி இருக்கிறதும், அஞ்சாம் இடத்தில் புத பகவான் இருக்கிறதும், பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று போகிறதும், எதை தொட்டாலும் பணம் வரும், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா மூணாம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமமாக பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். இதை தவிர இந்த மாதத்தில் நிறைய யோகங்கள் இருக்குது, நிறைய யோகங்கள் வருது. மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணளாவிய யோகங்கள் வருது. இதன் மூலியமாக அவர்களுக்கு ஒரு நல்ல குதூகலமான தீபாவளியும் அவ அனுபவிக்க போகிறார். இதை பற்றி நம்மளுடைய சைதை ராஜா ஐயா கிட்ட கேட்போம் எப்படி இருக்குன்றது.
ஐயா ரொம்ப நல்லா சொன்னங்க ஐயா. அதாவது இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. இப்போ முதல் இந்த ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். 5ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். அதுக்கப்புறம் 6ஆம் இடம் சென்றால் 6ங்கிறது வெற்றி ஸ்தானம். அதாவது புதன் இருக்கார் அப்படின்னும் பொழுது இந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த 4ல் கேது இருக்குங்க, அது உண்மையிலே ஒரு மைனஸ் தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கேது இருக்கிறதால தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இருந்த போதிலும் அதை காம்பன்சேட் பண்ணுற அளவுக்கு ராகு பகவான் 10ல் ஒரு பாவையாவது இருக்கணும், இல்லை பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ 10ஆம் இடத்துல பாம்பே இருக்குது, ராகு இருக்கிறதால உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. யாருமே வந்து ஒரு வேலை இல்லாமல் தொழில் இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா 10ல் ராகு வந்துடுறதால இந்த ராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு நிலையில் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்தில் குரு பகவான் நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருவார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ரொம்ப அற்புதங்க. ஒரு சிலருக்கு லவ் அஃபேர் ஏற்பட்டு அது சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பும் இருக்கும். இனி மேற்கொண்டு இன்னும் விளக்கமாக டாக்டர் சுவாமி ஹரிஹர சுவாமி ஐயா அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாக சொன்னீங்க ஐயா. நம்மளை பொறுத்தளவுக்கு மிதுனம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு பேசிக்காக என்ன சொல்லுவோம், குழப்பவாதி அப்படிம்போம். ஆனால் புத்தி கூர்மை உள்ளவங்க. அப்போ புத்தி கூர்மை உள்ளவங்க குழப்பினாலும் அது தெளிவாக இருக்குமா? தெளிவாக இருக்கும். அந்த ராசிநாதனானவர் 1 4 குடையவர் 5ல் இருக்கார். ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருக்கிறது இந்த ஐப்பசி மாதத்தில் மிக மிக சிறப்பு. நம்ம புதனை பொறுத்தளவுக்கு எந்ததுக்கு அதிபதி சொல்லுவோம் அப்படின்னாக்க கல்விக்கு அதிபதி அப்படிம்போம். கல்விக்கு அதிபதியானவர் 1க்கு 4 கூடையவர் 5ல் சூரிய பகவான் கூடையும் அங்காரகன் கூடையும் இருக்கார். இதுவரை சந்தான பாக்கியம் இல்லாத மிதுனராசி அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்ச விருத்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஐப்பசி மாதத்தில் கிடைக்குமா? கிடைக்கும். சரி, இதை தவிர திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருக்கின்ற மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூட வாய்ப்புகள் உண்டா? திருமணம் கைகூட வாய்ப்புகள் உண்டு.
சாமி எப்படி சொல்கிறீங்க அப்படின்னாக்க, பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையான விசேஷ பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான பார்ட்னர் ஸ்தானத்தை பார்க்குறார். இதுவரை திருமணம் தடை தாமதம் ஏற்பட்ட அன்பர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அடுத்தது சாமி 8ல் சனி இருக்கிறாரே, அஷ்டமத்தில் சனி இருக்கே அப்படின்னாக்க நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏற்கனவே கடந்த 2.5 வருஷமாக படாத பாடுபட்டுட்டீங்க. இப்போ அவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கிறாரு. அது தவிர புதனுக்கு சனி நட்பு. அப்போ இவர் கெடுக்க மாட்டார், கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை கூட்டுவார். ஏன் அப்படின்னு சொன்னாக்க 8ல் சனி நட்பு கிரகம், அதனால் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இதை தவிர ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, ராகுக்கு இடம் கொடுத்தது குரு பகவான். இந்த குரு பகவானுடைய வீட்டில் ராகு இருக்கிறதுனால அந்த ராகுக்கு ஒரு சிறப்பு ஏற்படுது. என்ன சிறப்பு அப்படின்னாக்க, கோதண்ட ராகு. நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் 10ஆம் இடத்தில் ஒரு பாவியாது இருக்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த பாவியே அங்கே சுபரா ஆயிடுறாரு. இதுவரை வேலைவாய்ப்பு கிடைக்காத மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்புண்டு. சாமி எனக்கு இது மாதிரி ப்ரொமோஷன் தட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கோதண்ட ராகு பதவி உயர்வை கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்தளவுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்றமான மாதமாக ஏற்றமான மாதமே. இதை தவிர 11ல் இருக்கிற குருவுடைய பார்வைகள், குருவுக்கு எப்போதுமே விசேஷ பார்வைகள் உண்டு. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இப்போ இந்த குருவுடைய பார்வை இந்த ஐப்பசி மாதத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன நற்பணங்களை தருவார் அப்படின்றத நம்மளுடைய ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ஏன் ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக விவரமாகவே சொல்லிட்டீங்க. இந்த ஐப்பசி மாதக்காரங்களுக்கு இனி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்ல விவரமாக சொல்லிட்டீங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது இருக்கார். இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிற கேதுனால வந்து தாயாருடைய உடல்நிலைக்கு வந்து தொல்லை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்னதான் சுக்கிரன் வந்து மாறினாலும் அவர் வந்து உங்களுக்கு 12க்கும் 5க்கும் உடையவர் போய் நீச்சமாகி சேர்றதுனாலையும் தாயாருடைய உடல்நிலையிலையும் சனி 8ஆம் இடத்துல இருக்கிற 9 8க்கும் 9க்கும் உடைய சனி 8ஆம் இடத்துல இருந்து அந்த வக்கர நிவர்த்தி ஆன காரணத்தினால இதுவரைக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த பெற்றோர்களுக்கு, அதாவது பெற்றோர்களுக்கே வந்து 2 பேருக்குமே வந்து உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ 2 பேருக்குமே இருக்கிறதுனால பெற்றோரை வந்து ரொம்ப அற்புதமாக கவனிச்சுக்கிறணும். ரெண்டாவது, நீங்கள் ஐயா நீங்கள் எதை பற்றி சொல்ல சொல்லி என்ன சொன்னீங்க?
குருவுடைய பார்வையான 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் 7ஆம் பார்வையும்.
அதாவது குருவுடைய பார்வை நீங்கள் தான் விவரமாக சொல்லிட்டீங்களே ஐயா, அதுக்கப்புறம் நான் இனிமேல் என்ன விவரமாக சொல்லணும்? அதனால் குருவோட பார்வை வந்து நீங்கள் சொன்ன விளக்கமே போதுமானது. சரி, இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தமிழ் மாதப்படி பார்த்திங்கன்னா 5ஆம் தேதி 6ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்துக்கு வந்து 22/10/2023 ஞாயிற்றுக்கிழமையும் 23/10/2023 திங்கட்கிழமை ஆக இந்த 2 நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து எந்த கிரகத்தினுடைய தன்மையினால் தீமைகள் இருக்கும், அதனால் அதை நல்ல வழியாக பயன்படுத்திக்க முடியுங்கிறத பற்றி ஐயா சில பரிகாரங்கள் சொல்லுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதம் உங்களுக்கு இந்த சந்திரனுக்கு, அதாவது ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால உங்களுக்கு சனி பிரீத்தி, அதாவது சனி வழிபாடு பண்ணணும். சனி பகவான் தனி சன்னதி இருக்கிற கோயிலாக தேர்ந்தெடுத்து சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். இதையும் தாண்டி இந்த 8ல் சனி இருக்கிறது குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டைகள், ஏதாவது குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இப்படி ஏதாவது வரக்கூடும். அப்படி வரும்பொழுது உங்களுக்கு சக்கரத்தாழ்வாருக்கு தீபம், நெய் தீபம் போடுங்க. சக்கரத்தார் வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்கள் இறுதியாக சொல்லுவார்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்றவரை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் வந்து நல்ல ஏற்றமான மாதம். எதனால் ஏற்ற மாதமா அப்படின்னு சொல்கிறோம்னா, ராசியின் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரப்போகிறது. 3ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார். அதனால் ஆட்சி பெற்று போய் 3ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் இருக்கிறது பெரிய ஏற்றம். உங்களுக்கு குரு பார்வை சமசப்தமத்தை, அதாவது சப்தமத்தில் வந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணமாகக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைக்கு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது வந்து புத பகவான் 6ஆம் இடம் மாறுறதுக்கு முன்னாடி நிச்சயமாக அந்த காலகட்டம், அதாவது 1ஆம் தேதி இப்போ 1/11/2023க்குள்ளே வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு புத்திர பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதியும் புத்திர காரகனும் ஒருவரை ஒருவர் பார்க்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால கண்டிப்பாக இருக்கக்கூடும். இதை தவிர உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் இருக்கிறவா, அதை தவிர ஹார்ட்வேரில் இருக்கிறவா, இதில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இது வியாபாரம் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் பார்த்தாலேனால் திடீர் பணம் வரவு வரும். வெளிநாடு வெளிமாநில பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 10ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல போய் இருந்து லாபஸ்தானத்தில் போய் இருக்கார். லாபஸ்தானாதிபதியும் உங்களுக்கு புகழ் சேர்க்கிற இடமான 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக ஐயா சொன்ன மாதிரி பேரண்ட்ஸுக்கு, அதாவது தந்தை தாய்க்கு வந்து செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களை வந்து ரெகுலராக மருத்துவர்கள்ட்ட ஆலோசனை எடுக்கணும் அப்படின்றதையும் சொல்கிறோம்.
உங்களுக்கு வந்து வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இருந்தாலும் அதில் வந்து கொஞ்சம் லிட்டிகேஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் தடங்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அதனால் அதற்கு உண்டான பரிகாரங்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியை கண்டிப்பாக இந்த மாதம் செய்து கொண்டு வருவதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான கோல்டன் பீரியடாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படின்றத சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.